கூட அவர் வந்து அர்ஜென்ட்டுக்கு பஞ்சர்லாம் கூட போட்டு தருவார். நீங்கள் இங்கே நம்பி வரலாம். ட்ரிப்ளிகேனில் இருக்கவங்க தயவுசெய்து இங்கே வாங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு நம்ம இன்னொரு நண்பரோட கடையை கூட உங்களுக்கு நம்மளோட யூடியூப்பில் காட்டியிருக்கேன். எங்கேயும் போகலாம், பட் நீங்கள் இங்கே வாங்க. இது வந்து நூறு வருஷத்து cycle. So if you are in Triplicane, நீங்கள் சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, நீங்கள் எங்கே இருந்தால் கூட உங்கள் சைக்கிளை எப்படியாவது இங்கே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு நான் பாயோட நம்பர் கூட வாங்கி தரேன். நீங்கள் அவருக்கு ஃபோனை பண்ணிட்டா கூட நீங்கள் வரலாம். நீங்கள் பாய் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Eight zero five six two nine six one six two.
திருப்பி சொல்லுங்கள்.
Eight zero five six two nine six one six two.
Yeah. So this is his uh, mobile number. So you can call him before you come also, because if you are coming from far away, நீங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரா மாதிரி இருந்தால் இந்த ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு பாய் இப்போ வரலாமான்னு கேளுங்க. ஏன்னா சில நேரத்தில் அவர் வெளியில் கூட போயிருப்பார். இதே நீங்கள் கிட்டே இருந்தீங்கன்னா வந்து அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் நீங்கள். ஸோ அதுதான் அவர் மொபைல் நம்பர். நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். I will also write his number in description. And you see what else I can say. Please welcome here. And I'm very happy to make this video in Peace Ravi T V. Peace Ravi T V always have such videos. And so please share this video to as many people as you want. It is not uh, that I I have a subscribers and things like that. It is useful for everybody. அதாவது மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் சேரணும், எனக்கு வியூஸ் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ இல்லை. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் நான் வந்து யதார்த்தமாக தான், ஏன்னா நான் வந்து எப்போ எந்த வீடியோ எடுத்தாலும் வந்து அந்த நேரத்தில் எனக்கு தோன்றது தான் எடுப்பேன். இந்த டைட்டில் தான் அந்த டைட்டில் தான் கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இங்கே வந்து பயனடையணுன்றது தான் நான் எனக்கு நான் பயனடைஞ்சேன். அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கும் அனுப்பிச்சேன். எல்லோரும் நல்லா பண்ணி கொடுத்தாரு. நல்லா அருமையாக இருக்குது. ஸோ இங்கே வாங்க, வந்துட்டு இந்த நூறு ஆண்டு காலம் சைக்கிள் ஷாப்பு வந்து மேற்கொண்டு ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் இது வந்து மே மேலே மேலே அவருடைய பணி தொடரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறைவனை வேண்டுவோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So let we wish him and bless him that uh, this shop is already century, hundred years old, and we wish him and we pray, I pray myself God that this shop to be healthy and uh, everything, everybody to be healthy for more thousand and more years, and thank God to have such a wonderful shop. Thank you very much. Bye, ரொம்ப ரொம்ப நன்றி பாய். நம்ம ஃபாலோவர்ஸ் பா பார்க்குறவங்க யாராவது வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா நீங்கள் அழகாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா.
பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் அவங்ககிட்ட அவங்களோட இம்பார்ட்டன்ஸே நீங்கள் சொல்லி அனுப்புங்க. So I ask him, our followers who will whoever will come here for uh, servicing their bicycle, he will also explain about the importance of cycling directly. So please support. Thank you very much. Bye bye. World peace, world peace, world peace. The entire world is one big family. And uh, Mister Ejaz, Ejaz is our family.
Thank you.